இந்த சூக்ஷ்ம சரீரத்துக்கு ஏதாவது ஸ்ட்ரக்சர் ஏதாவது இருக்கா? அதாவது இப்போ நம்ம இப்போ பாடி இருக்கோம்னா அதே சைஸ்ல வந்து சூக்ஷ்ம, ஏன்னா நாடிஸ் எல்லாமே சூக்ஷ்ம சரீரத்துலதான் இருக்கு. இப்போ சின்ன குழந்தைக்கு அந்த குழந்தையோட சைஸ்ல இருக்கும். இப்போ இறந்ததுக்கு அப்புறம் அது ஏதாவது சைஸ் இருக்குமா? நாடிஸ் எல்லாம் இன்னும் இருக்கும் இல்ல?
இல்ல, அது வந்து சிலவங்களுடைய கண்ணுக்கு தெரியறது பார்த்தான்னு சொல்லி சொன்னா அவங்க ஹியூமன் சைஸ்ல தான் இருக்குங்கிற மாதிரிதான்.
ஹியூமன் சைஸ் அப்போ நம்ம இறக்கும் போது என்ன ஹைட் அண்ட் வெயிட்ல இருக்கோமோ அதே ஸ்ட்ரக்சர்.
அது நான் எனக்கு ஐடியா இல்லை.
இல்ல, ஏன்னா நான் வந்து ஒரு சூக்ஷ்ம சரீரம் வந்து அப்புறம் பர்த்துக்கு வரும்போது அப்ப அது குட்டியா இருக்குல்ல அந்த ஃபீட்டஸ், அப்ப அந்த சைஸுக்கு ஷ்ரிங்க் ஆகி பெருசாகுமா? ஏன்னா நாடிஸ் எல்லாம் ஷ்ரிங்க் ஆகி பெருசாகுமா? அதுக்காக
இல்ல, இது நம்ம வந்து பாடிக்குள்ள நுழைஞ்சாங்கன்னா பாடி சைஸுக்கு மாறிடுது. அது வந்து அணுவா இருந்தாலுமே கூட பிரெயினுடைய கெப்பாசிட்டிக்குள்ள நுழைஞ்சிருது. பிரெயின் ஃபங்க்ஷனுக்கு தகுந்த மாதிரிதான் அது செயல்படுது, அவ்வளவுதான். பிரெயினே வச்சுதான் செயல்படுது ஒழிய பாடி கூட முக்கியம் கிடையாது. பிரெயின் தான் மெயின் ஆயிடுது. அதனால பிரெயினுக்குள்ள வந்து அது ஒரு சின்ன அணுவா போனாலும் கூட போகும். அது அப்புறம் பிரெயின் தான் ஃபங்க்ஷன் ஆகுது.
சூக்ஷ்ம சரீரத்தோட இன்னும் கம்மியானதுதான் காசலா, இல்ல அதோட டென்சர் தான் காசலா?
அதாவது இது வந்து அது சில விதை மாதிரி மாறிடுது. அதாவது காசல் பாடிங்கிறது வந்து விதையா மாறிடுது, அவ்வளவுதான். ஒரு பழமா இருக்கிறது விதையா மாறிடுது. விதையா மாறி இன்னொருத்துக்குள்ள உள்ள போயிருது.
ஓ, அப்போ I think அது ஆன்சர் பண்ணணும்னு நினைக்கிறப்போ இப்போ நம்ம என்ன சைஸ்ல இருந்தாலும் நம்ம காசலா மாறும்போது அது அப்படியே கம்ப்ரஸ் ஆயிட்டு அப்புறம் அந்த அந்த ஸ்ட்ரக்சருக்கு ஏற்ற மாதிரி எக்ஸ்ட்ரா.
ஆமா, கம்ப்ரஸ் ஆயிடுது. ஆமா, டெவலப் ஆயிடுது.
பகவான் சுவாமி புக்ல தத்துவம் சைலம் அந்த டாபிக்ல நம்ம அந்த அண்டர்ஸ்டாண்டிங் கூட மறந்துடணும் அப்படின்னு சொல்லிருக்கீங்க. அது எந்த ஸ்டேஜ்ல நம்ம எல்லாமே மறந்துடணும். அண்டர்ஸ்டாண்டிங் புரிதலும் கூட நம்ம மறந்துதான் நம்ம கரெக்டா இருக்கும் அப்படின்னு அந்த எந்த ஸ்டேஜ்ல நம்ம எல்லாமே அப்படி
இல்ல, அதாவது தத்துவமும் செயலும் சொன்னா நீங்க வந்து புறத்துக்கு உள்ள செயலுக்கு நீங்க சில பிலாசபியோ இதுகள் எல்லாத்தையும் மறந்துடக்கூடாது. அகத்தை பொறுத்த அளவுல நீங்க வந்து எந்த பிலாசபியும் எக்ஸிக்யூட் பண்ணணும்னு நினைக்க கூடாது. அங்க வந்து நேச்சுரலுங்கும் போது எது எல்லாமே ஓகே தாங்கும் போது உங்களுக்கு ரெகுலேட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம வந்து எந்த பிலாசபி படிச்சாலும் எப்படி செயல்படுறது என்னங்கிறத சொல்றது தானே அது. அது வந்து அதனுடைய நோக்கம் என்னன்னா புரிஞ்சுக்கிறதா நோக்கமா இருக்கணும். சில பிலாசபிகள் மூலமா சில இதுகளை புரிஞ்சுக்கிறோம். புரிஞ்சதோட நமக்கு அங்க என்ன பிலாசபிங்கன்னா அங்க ஒன்னும் தெரிய வேண்டியதில்லை, எல்லாமே ஓகே தாங்கிற வரைக்கும் நீங்க வந்துட்ட பிறகு நீங்க எந்த பிலாசபியும் கையில எடுத்துட்டு அதை செயல்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க அகத்தை பொறுத்தல எதையாவது பிலாசபி கையில எடுத்துட்டு நீங்க அதை செயல்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னாலே ஒரு போராட்டம் வந்துடும். அகத்தை பொறுத்தளவுல சுதந்திரம், அது இருக்கிறதெல்லாம் கரெக்டுன்னு எடுத்துக்கணும். உங்களுக்குள்ள மனசுக்குள்ள வரக்கூடிய தாட் எல்லாமே கரெக்ட், எமோஷன் எல்லாம் கரெக்டுன்னு சொல்லும் பொழுது எந்த பிலாசபியும் தேவைப்படாது. அதனால அங்க எல்லா பிலாசபியும் கீழே போட்ட வேண்டியதுதான்.
அந்த அதாவது என்ன சொன்னா, இந்த முடிவுக்கு வர்றதுக்கு சில பிலாசபி உதவி பண்ணும். உதாரணமா எல்லாமே இறைவன் செயல் தான் சொல்லி சொல்றாங்க. நீங்க சும்மா இருன்னு சொல்லி சில பிலாசபி இருக்கு. அப்ப அதனுடைய நோக்கம் என்னன்னு சொல்லி சொன்னா, நீங்க எதையுமே போட்டு ஒரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, எதையுமே சரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, சும்மா இருங்கிற மீனிங்ல வந்துருது. அதே மாதிரி எல்லாமே இறைவன் செயல்னு சொன்னாலுமே நீங்க அதையுமே சரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லைங்கிற மாதிரி வந்துருது. அப்ப அந்த பிலாசபியினுடைய நோக்கம் என்னன்னு சொன்னா, உங்களை எந்த வகையிலுமே சரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லைங்கிறது தான். அப்ப அந்த இதை புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் பிறகு நீங்க எதையோ ஒரு பிலாசபி வச்சுக்கிட்டு நீங்க அதை சரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அதனுடைய நோக்கம் என்னன்னு சொன்னா, நீங்க எது இருந்தாலும் ஓகே கொடுக்க வேண்டியதுதான். இது எல்லாமே ஓகே கொடுக்க வேண்டியதுங்கும் போது என்ன வேணாலும் வந்துட்டு போட்டோங்கிற மீனிங்ல வந்த பிறகு எந்த பிலாசபியும் நீங்க பிடிச்சு வச்சுக்கிட்டு நீங்க அதுக்கு இது பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. சப்போஸ் வந்து எல்லாத்துக்கும் ஓகே கொடுக்கணுங்கிறது பிலாசபியா இருந்தாலும் கூட சிலது ஓகே கொடுக்க முடியலன்னு வச்சுக்கோங்களேன், அதையுமே இயற்கைகிட்ட எடுத்தது. அப்படி எடுத்தா தானே நீங்க வந்து அகத்தை பொறுத்தளவுல நீங்க வந்து எந்த பிலாசபி எடுத்துட்டாலுமே ஒரு போராட்டத்தை கிரியேட் பண்ணிடும். இந்த பிலாசபிக்கு சரியா வரும், சும்மா இருன்னு சொல்லி ஒரு பிலாசபி இருக்கு, நம்மளால சும்மா இருக்க முடியலையே சொல்லி வருத்தம் வந்துடும். நாம அது போட்டு போராடிட்டு இருக்கிற மாதிரி வருத்தம் வந்துடும். நீங்க அகத்தை பொறுத்தளவுல எப்படி இருந்தாலும் ஓகேங்கிற முடிவுக்கு வந்துடணும். உங்களுக்கு உங்களை குற்றம் கண்டுபிடிக்கவே கூடாது. நீங்க எப்படினாலும் என்ன பண்ணனாலும் அகத்தை பொறுத்தளவுல தப்புங்கிறதே கிடையாது, எல்லாமே ஓகே தான்ங்கிற மாதிரி வந்துடும். அதனால நீங்க எதையுமே சரி பண்றதுக்கு அங்க இதே கிடையாது. இப்போ இந்த இதுல வந்து இந்த சட்டத்துல வந்து ஒரு லீகல் மேக்சிமம் ஒண்ணு உண்டு. அதாவது அரசனை வந்து எந்த சட்டத்தாலையும் தண்டிக்க முடியாதுங்கிற மாதிரி அந்த சட்டம். அதனால என்னன்னு சொல்லி சொன்னா, அவங்க எப்படி அது லீகல் மேக்சிம் எப்படி பண்ணிருக்காங்கன்னு சொன்னா, கிங் can do no ராங்னு சொல்லி இருக்கும். அதாவது அரசனால தப்பே பண்ண முடியாதுன்னு சொல்லி, தப்பு பண்ணால தண்டிக்க முடியும், அரசனால தப்பே பண்ண முடியாதுங்கிற மாதிரி ஒரு லீகல் மேக்சிம். அதே மாதிரிதான் என்ன சொல்லி சொன்னா, நம்ம அகத்தளவுல தப்பே ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறதான். அகத்தை பொறுத்தவரை எல்லாருமே அரசராயிரணும். பிரஜையா இருக்கிறதெல்லாம் நீங்க வெளியே தான், வெளி உலகத்துல நீங்க ஒரு மனிதன். அகத்தை பொறுத்தவரை நீங்க அரசன். அரசனுக்கு தப்பு பண்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. நீங்க என்ன பண்ணாலும் ஓகே. அதுல நீங்க குற்றம் கண்டுபிடிக்கிறதுக்கு கோபம் வந்தாலும் ஓகே, பயம் வந்தாலும் ஓகே, அன்பு வந்தாலும் ஓகே, மகிழ்ச்சி வந்தாலும் ஓகே, துக்கம் வந்தாலும் ஓகே. அங்க வந்து எதுவுமே குற்றம் கிடையாது, எல்லாமே கரெக்ட், எல்லாமே நேச்சுரல், எல்லாமே இயற்கை தான் நம்ம முடிவுக்கு வந்துடும். அந்த முடிவுக்கு வர்றதுக்காக சில பிலாசபிகள் இருக்கும். நம்ம அதை கையில வச்சுக்கிட்டு நம்ம அதுபடி நடக்கிறோமான்னு எல்லாம் நீங்க செக் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஆக வந்து எல்லாமே ஓகேங்கும் போது நீங்க எதையும் செக் பண்ணணும். இப்ப நீங்க வந்து ஒரு கொஸ்டின், ஒரு ஆன்சர் பேப்பரை நீங்க இது பண்ணீங்கன்னா கரெக்டான ஆன்சரை வச்சுக்கிட்டு நீங்க தப்பா ரைட்டான்னு சொல்லி நீங்க செக் பண்ணணும். எல்லாமே ரைட்டுங்கும் போது உங்களுக்கு அந்த கீ ஆன்சர் புக்குன்னுட்டே ஒன்றும் தேவையில்லை. அதனால நீங்க எல்லாமே ஓகே கொடுக்கணும், எல்லாமே ஆல் பாஸ் சொல்லி விட்டுற வேண்டியதுதான். யாருமே ஃபெயில் கிடையாது சொல்லி விட்டுற வேண்டியதுதான்.
வெளியே வந்து யோகியாகவும் உள்ளே ஞானியாகவும் போட்டிருந்தீங்க. அது கொஞ்சம் விளக்கமா சொன்னீங்கன்னா.
இல்ல, இப்போ ஞானின்னு சொல்லி சொன்னாலே நீங்க எல்லாத்தையுமே சுதந்திரமா எடுத்துக்கிட்டதுதான். அங்க வந்து குற்றம் கண்டுபிடிச்சு செயல்படுத்துறதுக்கு அங்க ஸ்கோப்பே கிடையாது. புரிஞ்சுக்கிட்டா போதும், அங்க ஒரு வேலையும் இல்லைங்கிறது புரிஞ்சுக்கிறது ஞானி. செயல்படுத்துறதுங்கிறது யோகி. நீங்க யோகமா செயல்படணும். இந்த உதாரணமா வந்து இப்ப நீங்க வந்து ஒரு வேலையில நீங்க இப்ப நீங்க டிரைவிங் தான், கார் ஓட்டுறீங்க, டிரைவிங் ஓட்டுறீங்க, இல்ல பைக் ஓட்டுறீங்க. நீங்க பின்னால பார்த்து முன்னால ஓட்ட முடியுமா? அப்ப நீங்க எந்த செயல்ல ஈடுபடுறீங்களோ அந்த செயல்ல ஈடுபட்டா தான் அந்த செயல் கரெக்டா நடக்கும். அப்ப செய்யற செயலை யோகமா செய்யணும். அப்ப நீங்க எந்த செயல் இல்லைன்னா செயல்ங்கிறது புறம், புறத்தை பொறுத்த அளவுல செயல், செயலை பொறுத்தளவு நீங்க யோகியா நடந்தோம்னு சொன்னா செயலோட நீங்க இணைஞ்சுக்கிடணுங்கிற அர்த்தம். செயலோட இணைஞ்சு செயலோட செயலா கரெக்டா செயலா பெர்ஃபெக்டா செய்யணுங்கிறது தான். அகத்தை பொறுத்தவரை உங்களுக்கு செயலே கிடையாது. உங்களுக்கு ஒரு செயலும் கிடையாதுங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னா அது ஞானிங்கிறது தான். ஞானிக்கு எந்த செயலுமே கிடையாது. யோகிக்கு செயல் உண்டு. யோகிங்கிறது புறத்தோட சம்பந்தப்பட்டது, ஞானிங்கிறது அகத்தோட சம்பந்தப்பட்டது.
ஐயா எங்களுக்கு ஒரு கொஸ்டின் கேட்கணும். அவருக்கு என்ன கேள்வினா, பிள்ளையார், முருகன், இந்திரன் இப்படிலாம் தெய்வங்கள் இருக்காங்களா, நீங்க பாத்துட்டீங்களா அப்படின்னு கேள்வி.
பெரியவங்களுக்கு நிறைய கொஸ்டின் இந்த மாதிரி இருக்கிறது.
அவங்க எல்லாருமே இருக்கிறாங்க, கொஞ்சம் மறைஞ்சு உட்கார்ந்து இருக்கிறாங்க. வெளியே சிலையா தான் தெரியுது நமக்கு. அதனால நம்ம வந்து நம்ம வேணும்னா யார வேணாலுமே கூப்பிட்டு வணங்கிக்கிடலாம். எல்லாரும் இருக்கிறாங்க, வெளியே நம்ம கிட்ட கூப்பிட்டா நேர்ல வரமாட்டாங்க, சிலையா தான் உட்கார்ந்துருப்பாங்க. அதனால அவங்க ரகசியமா ஒரு இடத்துல மறைஞ்சு உட்கார்ந்து இருக்கிறாங்க.